Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. இந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஐந்தாவது மாதம் முடிந்து அடுத்ததாக ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதம் சர்வ சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது. ஆறாவது மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்க, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களோட ராசி மேஷ ராசி மேஷ லக்னம்னா இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கான கணிப்பு கரெக்டாக பொருந்தும். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதமும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு புரட்டாசி மாதத்தை பற்றி தெரியாமையே இருக்கிறதுனால புரட்டாசி மாதம் ஒரு சாதாரண மாதம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சாதாரண மாதம் கிடையாது. சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய வழிபாடு அதிகம் செய்யப்படும். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை ரொம்ப விசேஷம். பித்ருக்கள் நம்மளுடைய லோகத்தில் இருந்து நமக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் புரட்டாசி மாதம். ஸோ புரட்டாசி மாதத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்குமே மேச ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆறில் சூரியன், ஆறு ஏழில் புதன், ஏழில் சுக்கிரன், ஏழு எட்டில் குரு, ஒன்பதில் சனி, பத்தில் செவ்வாய் கேது, நாலில் ராகு. இந்த மாதிரி தான் புரட்டாசி மாதம் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் புரட்டாசி மாதம் என்ன பலன்களை பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கான பலன்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் செவ்வாய் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் மாத முற்பகுதியில் புதனும் குருவும் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால நன்மை உங்களுக்கு செய்வாங்க.
இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியும் உற்சாகமும் வந்து நிலவும். பணவரவு கூட எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக களை கட்டும். அப்புறம் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும். அப்போ மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும் என்று எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. காரியங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது அடைய முடியும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். பொது நிகழ்ச்சிகளை நீங்கள் முன்னின்று நடத்துகிறதா இருந்தால் தாராளமாக நடத்தலாம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு உங்களுக்கு மறையும். இப்படி எல்லா ப்ராப்ளங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புரட்டாசி மாதம் சால்வ் ஆகிற மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. அதனால் புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் என்று தான் சொல்லலாம். அப்புறம் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக ஊழியர்களால் ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு விலகும். அதிகாரிகளுடைய ஆதரவு முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் எதிர்பார்த்தபடி உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு நீங்கள் விரும்பியபடியே இடமாற்றமும் வந்து கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி மாத பிற்பகுதியில் அலுவலகத்தில் சற்று நெருக்கடியான நிலை ஏற்பட்டு நீங்கும். ஸோ மாத பிற்பகுதியில் மட்டும் அலுவலகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நெருக்கடியான நிலை ஏற்படும் போது அந்த நெருக்கடியான நிலையில் வந்து நீங்கள் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அதனால தான் கவனமாக இருங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியெல்லாம் இறங்கலாம். அதில் நீங்கள் இறங்கும்போது சாதகமாக உங்களுக்கு முடியும். அப்புறம் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். வியாபார விஷயமாக நீங்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கு சூழ்நிலை நேரிடும். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு முற்றிலும் வந்து குறையும். மாதத்துடைய பிற்பகுதியில் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பதினைந்து நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் சாதகமாக இருக்கும். ஆனால் கடைசி பதினைந்து நாள் சாதகமாக இருக்காது. அதனால் புதிய முயற்சிகள்லாம் அப்போ நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய மேஷ ராசிக்காரங்க வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக கடைசி பதினைந்து நாட்கள் இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து எதிர்பார்த்தபடி கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். எல்லா சூழ்நிலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மூத்த கலைஞர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த ஆலோசனைகளுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் மேஷ ராசிக்காரங்க மாணவர்களுக்கு படிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆர்வமானது அதிகரிக்கும். பாடங்களை கூர்ந்து கவனிக்கணும். மாதாந்திர தேர்வுகள்லாம் நல்ல மதிப்பெண் நீங்கள் பெறுவீங்க. மாத பிற்பகுதியில் மட்டும் பாடங்களில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு படிக்க வேண்டியது அவசியம். கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு படிங்க. ஸோ என்ன படிக்கிறோம், அதை எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவே நம்மளுக்கு படிப்புங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாகும். எல்லாருமே சொல்லுவாங்க படிப்பு ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. புரிஞ்சு படிக்கும்போது அது ரொம்ப ஈஸி. அதனால் புரிஞ்சு படிங்க. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளில் தாராளமாக வந்து கலந்து கொள்ளுங்க. அப்புறம் கணவருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். அதாவது உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி அமையும். அவரோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் வந்து அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பொறுமை இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு ஏற்படும். அதாவது அதிகமான பிரச்சனை ஏற்படும். அதனால் அலுவலகத்தில் பொறுமையோடு இருக்க வேண்டியது பெண்களுக்கு எச்சரிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் அதனால் இந்த எச்சரிக்கைக்கேற்ப புரட்டாசி மாதம் செயல்படுங்க. இந்த புரட்டாசி மாதம் மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அட் the same time கடைசி பதினைந்து நாட்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த கவனமாக இருக்க வேண்டிய நாட்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக புரட்டாசி மாதம் இன்னும் அதிர்ஷ்டத்தை முழுசாக பெற முடியும். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்க்கும்போது இந்த தினங்கள்லாம் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கில தேதிப்படி எந்தெந்த நாள் அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு. அக்டோபரில் ரெண்டு, மூணு, ஒன்பது, பதினொன்று. அதே போல் உங்களுக்கு இந்த புரட்டாசியில் சந்திராஷ்டம தினமும் இருக்குது. சந்திராஷ்டம தினம் ஆங்கில தேதிப்படி எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. இந்த மூன்று நாட்கள் மட்டும் எதையுமே செய்யாமல் கவனமாக இருக்கணும். அதனால தான் கடைசி பதினைந்து நாட்கள் உங்களுக்கு ரிஸ்க்குன்னு என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிஸ்கான இதை வந்து சமாளிக்கிறதுக்கு நீங்கள் புரட்டாசி மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம் இருக்குது. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யணும். இது ரெண்டில் எந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தாலும் நன்மை கிடைக்கும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப புரட்டாசி மாதம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலனோடு அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.